நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தர்மபுரி அருகே பொங்கல் விடுமுறைக்காக உறவினர் வீட்டிற்கு வந்த 6 வயது சிறுமி நாட்டு வெடி வெடித்து சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி உயிரிழந்த வழக்கில் வெடிபொருள் வைத்திருந்த இருவர் கைது. தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே குலாத்திரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் அபி. இவருக்கு ஆட்டுக்காரன்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாகவேணி தம்பதியினருக்கு கவினிலா என்ற மகள் உள்ளார். இவர்கள் பெங்களூரில் கூலி வேலை செய்து வருகின்றனர். மகள் அங்கு 1ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் கவிநிலாவின் பெற்றோருடன் கூலி வேலை செய்து வரும் சின்னசாமி மனைவி வள்ளி என்பவர் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கவிநிலாவை அழைத்து கொண்டு காரிமங்கலம் அடுத்த பூமாண்ட அள்ளி கிராமத்திற்கு விடுமுறை மற்றும் பொங்கல் பண்டிகையை கொண்டாட வந்துள்ளார். அங்கே பொங்கல் பண்டிகை முடிந்து அருகில் உள்ள பெரியபுதூர் கிராமத்தில் உள்ள உறவினரின் வீட்டிற்கு கவிநிலாவை அழைத்துச் சென்று அங்கு உளுந்து பயிர் தரம் பிரித்து கொண்டிருந்த போது கவிநிலா அருகில் உள்ள தருமன் என்பவரின் வீட்டின் மேல் மாடியில் விளையாடி கொண்டு இருந்துள்ளார். அப்போது நாட்டு வெடிபொருள் வீட்டின் மேல் மாடியில் மூட்டைகளில் கட்டி வைத்து இருந்ததாகவும் அங்கே எதிர்பாராத விதமாக சிறுமி பட்டாசு அருகே சென்று அதன் மீது விளையாடி உள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக நாட்டு வெடி வெடித்து வீட்டின் பக்கவாட்டு சுவர் கீழே இடிந்து விழுந்துள்ளது. அருகில் இருந்தவர்கள் சத்தம் கேட்டு ஓடிப்போய் சிறுமியை பார்த்தபோது பயங்கர சத்தத்துடன் பட்டாசு வெடித்ததில் சிறுமியின் உடல்கள் தூக்கி மாடியில் இருந்து கீழே தூக்கி வீசப்பட்ட சிறுமிக்கு இடது கையிலும் மற்றும் மார்பிலும் பலத்த காயம் ஏற்பட்டது. இடுப்பிற்கு கீழே உடல் சிதைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காரிமங்கலம் காவல்துறையினர் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து தடவியல் நிபுணர்களை கொண்டு ஆய்வு செய்ததில் நாட்டு வெடிகளை வாங்கி வந்து காட்டுப்பன்றிகளுக்கு வெடி வைக்க ஏதோ ஒரு வடிவில் உருவாக்கி வெடிபொருளை உருவாக்கி அஜாக்கிரதையாக மொட்டை மாடியில் வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. இது குறித்து காரிமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வீட்டின் உரிமையாளர் தருமன் மற்றும் அவரது மருமகன் கிருஷ்ணன் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் இது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.